மனிதர்களுக்கு சுவர்க்கம் சுவர்க்கம் என்று சொன்னார்கள். உலகத்தில் அபூபக்கரை பார்த்து, அபூபக்கரே உங்களுக்கு சுவர்க்கம் என்று இருக்கிறது என்றார்கள். உமரை பார்த்து உமரே சுவர்க்கம் என்றார்கள். உஸ்மானை பார்த்து உஸ்மானே உங்களை ஒரு வரம்பு மீறிய கூட்டம் கொலை செய்யும் சுவர்க்கம் என்றார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சில மனிதர்களை பார்த்து சுவர்க்கம் சுவர்க்கம் என்று நன்மாராயம் சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு குடும்பத்தை பார்த்து குடும்பத்தோடு சுவர்க்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இஸ்ஸப்ரன் யா அஹ்ல யாசிர், யாசிருடைய குடும்பமே பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், ஃபைன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சுவர்க்கம் என்றார்களே. காரணம் என்ன தெரியுமா? அந்த குடும்பத்தின் கணவன் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து மௌத்தாகிய ஒரு மனிதன், அந்த குடும்பத்தின் மனைவி இந்த உலகத்தில் சாலிஹான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளையை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து தன்னுடைய கணவனை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்து அந்த பெண்ணும் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை ஷஹாதத்தாக இழந்த பெண்மணி என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குடும்பத்துக்கு சொன்னார்கள், யா அஹ்ல யாசிர், யாசிருடைய குடும்பமே, ஃபைன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் சொர்க்கம் என்றார்கள். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியை கட்டுகிற பொழுது கல்லை அப்படியே தூக்கி கொண்டு வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாசிர் பாவம், அவர் அவரை ஒரு வரம்பு மீறிய கூட்டம் கொலை செய்யும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நன்மாராயம் சொன்னார்கள். சகோதரர்களே, அவர் ஓய்ந்து விடவில்லை. அந்த குடும்பம் அப்படியே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான குடும்பமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் பெற்ற குடும்பமாக இந்த உலகத்தில் தங்களை அப்படியே உருவாக்கினார்கள் என்று சொன்னால், அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இந்த உலகத்தில் மேலோங்குவதற்காக வேண்டி நம்மால், நம்முடைய குடும்பத்தால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற அந்த விஷயங்கள் நிச்சயமாக அவதானிக்கப்பட வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கையில் எப்படி அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்கிற அடியானாக இருக்கிறேன், என்னுடைய மனைவி எப்படி மார்க்க அடிப்படையில் வாழ வைத்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் எப்படி அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய பிள்ளைகளாக நான் உருவாக்கி இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் எப்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த பூமியில் நடைமுறைப்படுத்துகிற குடும்பமாக இருக்கிறார்கள், அல்லாஹ் தடுத்த அல்லாஹ் வெறுத்த காரியங்களை விட்டு என்னுடைய குடும்பம் எப்படி தூரமாக இருக்கிறார் என்ற விஷயத்தை நானும் நீங்களும் சிந்திக்காத வரை இந்த உலகத்தில அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்கார குடும்பமாக நாம் மாற முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, கு அம்புசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பங்களை நரகத்தை விட்டு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சுவர்க்கத்துக்கு சொந்தக்கார குடும்பமாக நாம் மாற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்வதைப் போல யார் இந்த உலகத்தில் ஈமான் கொண்டு தங்களுடைய குடும்பங்களையும் ஈமானில் பின்துயரச் செய்தால் அவர்களை குடும்பத்தோடு மறுமையில் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படி குடும்பத்தோடு சுவர்க்கத்தில் நாளை மறுமை நாளில் ஒன்று சேர்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் போதித்த அடிப்படையில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். குடும்ப கட்டமைப்புகளை சீர்படுத்த வேண்டும். குடும்பத்தில் மார்க்க நடைமுறைகள் சரியான முறையில் பேணப்பட வேண்டும், பின்பற்றப்பட வேண்டும். அப்படி மார்க்க நடைமுறைகளை இந்த உலகத்தில் நல்ல முறையில் பின்பற்றி இந்த உலகத்தில் வாழக்கூடிய கடைசி நிமிடம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வாழக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்ல குடும்பமாக அல்லாஹு தாலா என்னுடைய குடும்பத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.